ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூத்திருக்கிற ரோஜா பூவோட அழகிகளை பாருங்கள் வியூவர்ஸ், எவ்வளோ சூப்பராக பூத்திருக்காங்க. இன்றைக்கி நான் பெரிய ஒரு வேலை பண்ணியிருக்கேன், அதை இப்போ பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், இவங்களும் பூத்திருக்காங்க வெள்ளை அழகிகள். அப்புறம் வந்து பாருங்கள், நம் பொன்செல்வி டெரஸ் கார்டன் எப்பவும் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. எவ்வளோ நல்ல மனசோட எல்லாருமே தான் நல்ல மனசோடு தான் விதைகள் கொடுத்துருக்கீங்க. அதெல்லாம் நான் இன்னும் 10 பாட்டு வாங்கி வச்சு உங்களுக்கு வீடியோ போடத்தான் போகிறேன். நீங்கள் கொடுத்த விதைகளெல்லாம் சொல்லி அப்புறம் பாருங்கள், எல்லோரும் எழுந்திரிச்சு உட்காந்துட்டாங்க பாருங்கள். நேற்றுக்கு சாயங்காலம் எல்லாம் சோர்ந்த மாதிரி இருந்தாங்க, தண்ணி தெளிச்சிட்டு தான் போனேன். எல்லோரும் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க பார்த்தீங்களா? எல்லோரும் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. சூப்பராகிடுவாங்க. இனிமே நமக்கு ஒரு கவலையும் இல்லை. கோழி கண்டை பூத்துருக்காங்க, மஞ்சள் ரோஸ், மஞ்சள் அழகி பூத்துருக்காங்க. இன்றைக்கி ரோஸ் எல்லாம் காமிச்சேன் உங்களுக்கு. நான் அப்புறம் ஒரு பெரிய வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு இன்னும் ஒரு ஹேங்கிங் ரெடி பண்ணிட்டுருக்கேங்க. கொஞ்சம் இருங்க காமிச்சேன். இங்கே பாருங்கள், இவங்களும் எந்திரிச்சு உட்காந்துட்டாங்களா? மேரி கோல்டு சாமந்தி எந்திரிந்து உட்காந்துட்டாங்களா? இருங்க இருங்க, இப்படி பார்த்துட்டே போவோம், பார்த்துட்டே போவோம். இவங்களும் பாருங்கள், தக்காளி எந்திருந்து உட்காந்துட்டாங்க பாருங்கள். மழை வரும் சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல. அப்புறம் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிற வேலையை பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு எரிச்சிட்டேன். கொஞ்சம் நேரத்தில் இவங்கெல்லாம் அடங்கின உடனே அந்த டப்பை போட்டு கமுத்தி மூடிட்டு போயிடுவேன், ஏன்னா மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதனால் திராட்சையை பாருங்கள். வாங்க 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 வாங்க. காஸ்மஸும் நல்லா பூத்து அழகாக காமிக்கிறாங்க. நான் இன்றைக்கி என்ன பண்ணினேன்னா, இந்த டேபிள் ரோஸ் அங்கே இருந்ததுங்களா, இங்கே அதை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். இங்கேருந்து இவங்களோட சேர்ந்து இப்படி நம்ம பார்க்கும்போது அழகாக தெரிவாங்க. ஹேங்கிங்லாம் உள்ளே பாருங்கள், அழகாக தெரிவாங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்று காமிக்க போகிறேனேன்னு சொல்லாமல் இங்கே பாருங்கள், tea coffee tea coffee tea coffee அப்படின்னு விற்றுட்டு வருவாங்க. நம்ம ட்ரெயினில், ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினில் போகும்போது அது மாதிரி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து இங்கே ஒரு கம்பு வச்சு இந்த இவங்களெல்லாம் வந்து சொருகி போட்டிருந்தேன் இல்லையா, இப்படி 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 வசதி நடுவில் கீழெல்லாம் அதெல்லாம் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு என்ன செய்ய போகிறேன்னா, இதே மாதிரி இவங்களையும் செஞ்சு நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன், சரிங்களா? அதுக்காக தான் இந்த கயிறு கட்டுறதுக்காக தான் வச்சுட்டுருக்கேன். குமிட்டி அடுப்பு மாதிரி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அங்கே இருக்கிற எல்லாரையும் கொண்டு வந்து இங்கே வைக்கணும். அப்புறம் நான் ஒரு வேலை பண்ண போகிறேன். அது என்னென்னா, கத்திரிக்காய் செடியெல்லாம் ஒரு இடத்துல, மல்லி செடியெல்லாம் ஒரு இடத்துல, சாமந்தி செடியெல்லாம் ஒரு இடத்துல, மிளகா செடியெல்லாம் ஒரு இடத்துல, எல்லாத்தையும் வச்சு ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு நான் போடுவேன் அப்படின்னுட்டு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதை செய்வேங்கிற நம்பிக்கையோடு முடிக்கிறேன். பச்சை மிளகா படியில் இங்கே பாருங்கள், இவங்களோட முடிக்கணும்.